இது பிரேசில் நாட்டோட கடற்கரையிலிருந்து பார்த்தா தூரமா தெரியுற அழகான ஒரு குட்டி தீவு. இங்க மனிதர்கள் காலடி எடுத்து வைக்க முடியாது. காலடி எடுத்து வச்சாலும் உயிரோட திரும்பி வர முடியாது. சின்ன தீவு பார்க்க சொர்க்கம் மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ஆனா இந்த தீவுல கால் எடுத்து வச்சீங்கன்னா முதலாவது அடியே உங்களுக்கு ரொம்ப ஆபத்தாகிடும். அந்த இடம் தான் பிரேசிலோட ஸ்னேக் ஐலாண்ட். இது அந்த நாட்டோட கவர்மெண்ட் தடை செஞ்ச ஒரு மர்மமான தீவு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால இந்த தீவு அந்த கண்டத்தோட இணைஞ்சிருந்தாலும் பனிக்காலம், குளிர்காலம், மழைக்காலம்னு வானிலை மற்றும் பருவநிலை மாற்றத்தால இந்த தீவு மட்டும் தனியா பிரிஞ்சுது. அதனால மற்ற உயிரினங்கள் மாதிரி பாம்புகளால மட்டும் இந்த தீவை விட்டு தப்பிக்க முடியல. அதனால பாம்புகள் மட்டும் இந்த தீவுல தங்கி பல்கி பெருக ஆரம்பிச்சிருச்சு. இதே தீவுல ரொம்ப மோசமான அதிக விஷமுடைய கோல்டன் லான்செட் வைப்பர்னு ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு உலகத்துல இந்த தீவுல மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனோட விஷம் எந்த அளவுக்கு பயங்கரமானதுன்னா இது உடலோட இன்டர்னல் ப்ளீடிங் ஏற்படுத்தும், மரணம் சில நொடிகள் ஏற்படும்னு சொல்றாங்க. இந்த தீவு இன்னைக்கு வரைக்கும் பாம்புகளால மூடியே இருக்கு. நீங்க இந்த தீவுல முதலாவது வைக்கிற காலடியில உங்களுக்கு பக்கத்துல கண்டிப்பா ஒரு பாம்பு பதுங்கி இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த தீவை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடி பழக்கப்பட்ட அல்லது வேட்டையில அதிக அனுபவம் உள்ள பாம்புகள் மட்டுமே இயற்கையோட போராடி உயிர் வாழுது. மற்ற பாம்புகள் அத்தனையும் இரையாகுது. அப்போ யோசிச்சு பாருங்க, அதிக மூர்க்கத்தனமான பாம்புகளால மட்டும்தான் தாக்கு பிடிக்க முடியும்னா இந்த தீவுல உள்ள அத்தனை பாம்புகளும் எந்த அளவுக்கு கொடியதா இருக்கும்னு. தன்னோட இரைய வேட்டையாடுவதில் இந்த பாம்புகள் ரொம்பவும் திறமையானது. இந்த தீவுல உள்ள பாம்புகள் கொஞ்சம் வித்தியாசமான வேட்டை முறைக்கு தங்களை தயார்படுத்தி வச்சிருக்கு. அது எப்படின்னா, இந்த தீவு கடலுக்கு நடுவுல கடற்கரை ஒட்டி இருப்பதால அதிக அளவான பறவைகள், தொலை தூரம் நோக்கி பறக்கும் பறவைகள்னு கொஞ்ச நேரம் ஓய்வுக்காக வேண்டி இந்த தீவை வந்தடையுது. இந்த தீவுல ஓங்கி வளர்ந்துள்ள பெரிய மரங்களை இந்த பறவைகள் தேடி போகுது. காலங்காலமா இந்த வேட்டையில பழக்கப்பட்ட இந்த பாம்புகள் பறவைகளோட உடல் வெப்பம், வாசனையை வச்சு அவற்றை துல்லியமா கண்டுபிடிக்குது. அப்புறமா அந்த பாம்புகள் அந்த பறவைகளை வேட்டையாட ஆரம்பிக்குது. சில பாம்புகள் மட்டும் மற்ற பாம்புகளை விழுங்கி தன்னோட உணவாக்குதுங்க. ஆக மொத்தம் இந்த தீவை பாம்புகள் மட்டுமே ஆக்கிரமிச்சிருக்கு.